நம்ம தோட்டத்தில் ஒரு ரஸ்தாளி தார் வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்திருந்ததுங்க. இதில் நான் வந்து ஒவ்வொரு சீப்பாக எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வர வர பழங்களை மட்டும் தனியாக எடுத்துட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தக்காளி செடியில் ஒரு ரெண்டு தக்காளி வந்து அழகாக நம்மளுக்கு கிடச்சிருந்ததுங்க.
ஏ எந்த
அதை பொறிச்செடுத்தாச்சு. மழைக்கு அப்புறம் தோட்டத்தோட தரையெல்லாம் ரொம்ப இறுகி தான் போயிருந்ததுங்க.
ம் இது லெமன் குக்கும்பர் இல்லை,
இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணணும்.
ஆக்சுவலாக இது பூசணி.
பந்தல் காய்கறி பக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தப்ப நம்மளுக்கு ஒரு அழகான குட்டி அல்வா பூசணி, அதாவது வெள்ளை பூசணிக்காய் வந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் நிறைய பூக்களும் சின்ன சின்ன பிஞ்சுகளும் நிறைய வச்சுருந்தது. போன வாரத்தில் இந்த நம்ம தோட்டத்தில் இந்த பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி இருந்ததுங்க. பாருங்கள், குட்டியாக அழகாக வந்து சங்கு பூக்கள் ரொம்ப வந்து பந்தலில் ஏறி படர்ந்திருந்தாலும் இதுவும் அழகாக வந்திருக்குங்க. இது பார்க்கறது வந்து சிறகவரை. நம்மளுக்கு சிறகவரை முதல் முதலாக தோட்டத்தில் கொத்து கொத்தாக காய்ச்சிருந்ததை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா நிறைய தடவை சிறகவரை நான் வச்சப்ப சரியாக வந்து அது நம்மளுக்கு காய்ப்பு கொடுத்ததில்ல.
நீங்கள் பார்க்குற இந்த காய் வந்து சிறகு அவரைங்க. நம்ம தோட்டத்தில் சிறகு அவரை வந்து நல்லா முத்திடுச்சு, நம்மளுக்கு அறுவடைக்கு தயாராக இருக்குது.
இந்த தடவை தான் முதல் முதலாக வந்து சிறகவரை நம்மளுக்கு வந்திருக்கு. சிறகவரை பாருங்கள், எவ்வளோ நீளமாக என்னோட ஒரு கை நீளத்துக்குமே நல்லா வந்திருக்கு.
எங்களுக்கு இப்போ தான் முதல் முதல்ல சிறகு அவரை வந்து தோட்டத்தில் வந்திருக்கு.
அதோடைய ஓரத்துலலாம் பாருங்கள், அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்ட மாதிரி நல்லாவே வந்து ஒரு சிறகவரை காய்ப்பு வந்து இந்த தடவை நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க.
இதை பறித்து செஞ்சு பார்த்தா தான் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். பொதுவாக நம்மளுக்கு நாட்டு அவரை, தம்பட்டை அவரையெல்லாம் நம்ம தோட்டத்தில் கிடச்சிருக்கு. சிறகு அவரை பாருங்கள், அப்படியே எட்ஜிலெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்ட மாதிரி இந்த அவரை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க.
ஒரு தடவை நம்ம எடுத்தால் நம்மளோட ஒரு சமையலுக்கு தேவையான அளவு வந்து இந்த தடவை வந்து நம்மளுக்கு அறுவடைக்கு தயாராக இருக்குது.
நான் அறுவடைக்கு அப்புறம் உங்களுக்கு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு போடுறேன்.
ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்திருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் விவசாய ஃபேமிலி தான். அவருக்கு வந்து தோட்டத்தை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தோம். அவர் நிறைய வந்து இது இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அவருமே வந்து தோட்டத்தில் இருந்தாலுமே இங்கே நம்மளோட பழத்தை பறிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்தாளி தார்லேருந்து அவரை பழங்கள் பறிக்க சொன்னோம். பாருங்கள், ரொம்ப சந்தோஷம் அவர் வந்து இந்த பழத்தை பறித்து நம்ம வீடியோ எடுத்தது. ஏன்னா அவங்கெல்லாம் கிராமத்தில் இருக்கிறதுனால எதுவுமே இந்த மாதிரியெல்லாம் தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி பழத்தை பறிக்க வச்சு நாங்கள் அவருக்கு ஒரு வீடியோ எடுக்க வச்சு கொடுத்தோங்க. அதுக்கப்புறம் சிறகவரை வந்து நல்லா அறுவடைக்கு தயார் இருந்ததுனால அடுத்த நாள் வந்து இருந்த சிறகவரையை ஃபுல்லாக நான் பொறிச்சிட்டேன். பாருங்கள், கூடையில் நம்மளுக்கு எவ்வளோ அழகாக சிறகவரை வந்து அறுவடை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுக்கப்புறம் தான் வந்து முதல் முதல்ல சிறகவரை வந்து சமைச்சு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்னும் சிறகவரை வந்து நான் வந்து ச சமைக்கலை. சமைச்சிருந்தா உங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக போடுறேங்க. நம்மளோட ஒரு முதல் அறுவடையினாலுமே வந்து ஒரு கூடையில் நம்மளுக்கு தேவையான அறுவடை வந்து சிறகவரை கிடச்சிது. சிறகவரைக்கு கொஞ்சம் நோய் தாக்கம் வந்து அது வருது அப்படிங்கிற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சீக்கிரமே வந்து பந்தல்ல கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி ஆயிருந்தது. நீங்கள் பார்க்குற இந்த செடி வந்து கிளாடியோலஸ். இது ஒரு கிழங்கு வகை. எப்படி நம்ம டேலியா அந்த மாதிரியெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் ரெண்டு கிழங்கு வச்சுருந்தேன். ரெண்டுமே உயிர் பிடிச்சி வந்துடுச்சுங்க. அடுத்த நாளும் கடைசியாக வந்து இன்னும் கொஞ்சம் பழங்கள் வந்து பழுத்திருந்தது. அதையும் வந்து நம்ம எடுத்துட்டோம்.
இந்த பழங்களை எடுத்துட்டா இனி கடைசியாக நம்மளுக்கு ஒரே ஒரு சீப்பு வாழைப்பழம் தான் இருக்குது. பாருங்கள், அப்பா பொறிச்சிட்டு போனதுக்கப்புறம் நான் எனக்கு திருப்பி ஒரு நாலஞ்சு பழங்கள் கிடச்சிது. கடைசி நாளோட வாழைப்பழ அறுவடைக்கு நம்ம இப்போ வந்துட்டோங்க. இருக்கிற ஒரே ஒரு அந்த கடைசி தாரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்தாச்சு. ரஸ்தாளி பழம் உங்களுக்கு நல்லா பழுத்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ரெண்டு சீப்பு மட்டும் நம்ம கொலையோடு எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இந்த பக்கம் பார்க்கையில ஒரே செடியில் ரெண்டு ரோஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஒன்று ஆரஞ்சு, ஒன்று வந்து எல்லோ மிக்ஸ்டு மாதிரி இருந்தது. பாருங்கள், அழகாக இருந்தது. இந்த பக்கம் நம்மளோட பெரிய அரளி செடியில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூத்திருந்தது. அந்த பொரிச்ச பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நன்றி.